ஐயா, ஒரு ஆலயம் அமைக்கணும்னா அடிமைகளால் அமைச்சிட முடியாதுங்கய்யா. பல பேர் சொல்றது உண்டு, நம்முடைய பெரிய ஆலயங்களும் கூட அடிமைகளால் அடிமைகளால் அமைக்கப்பட்டதுன்னு கிடையாது. ஒரு ஆலயம் அமைக்கணும்னா அதோட தலைமை சிற்பி மட்டும் இல்ல, வேலை செய்யற மொத்த பேருமே ஆகமத்தோட அடிப்படை அறிவு இருக்கணும். ஏன்னா எல்லா விக்கிரகங்களிலும் அதில் இருக்கிற ஒவ்வொரு தூணையும் ஒரு ஒவ்வொரு தூணிலும் சரி இருக்கின்ற திருமேனிகளையும் தலைமை ஸ்தபதியே செதுக்க போறதில்ல, வேலை செய்கின்றவர்கள் தான் செதுக்க போறாங்க. எந்த தெய்வத்தினுடைய எந்த கையிலே எந்த ஆயுதம் இருக்க வேண்டும், அவர் முகத்தில் என்ன பாவனை இருக்க வேண்டும், இந்த தியான ஸ்லோகங்கள் ஆகமத்துல தான் இருக்கு. அதனால அடித்தட்டு வேலையாட்கள் உட்பட அனைவருமே கல்வி பெற்றவர்களாக, கிரியேட்டிவிட்டி உருவாக்கும் திறன் உடையவர்களாக, உணர்வினாலே அவர்கள் செய்கின்ற செயல், அவங்களுடைய செயல் அவங்க லைஃப் பர்பஸ்ன்னு கன்வின்ஸ் ஆன ஒரு கான்ஷியஸ் சாவர்னிட்டி இருக்கிற உணர்வு சுதந்திரத்தன்மை இருக்கிறவரால மட்டும்தான் கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி, தஞ்சாவூர் ஆலயம் மாதிரி மிகப்பெரிய கிரியேட்டிவிட்டியோட உச்சத்தின் வெளிப்பாடுகளை வெளிப்படுத்த முடியுங்கய்யா.